ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காக நான், நான் தான் உங்கள் லவ்லி babymaa. பணத்தோட முக்கியத்துவம் என்னன்னு நான் பேச போகிறேன். என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பணங்கிறது எவ்வளோ முக்கியம்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா பணத்தினால தான் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருது. பணத்தினால தான் எல்லாமே இங்கே நிர்ணயிக்கப்படுது. அதனால் பணத்தை வந்து நம்ம எப்போதுமே மதிக்க கற்றுக்குங்க. இது மகாலட்சுமிங்கிறாங்க, அது உண்மையிலே மகாலட்சுமி தான். நம்மளுக்கு இது கையில் இருந்தால் தான் நம்மளோட முகத்திலேயே ஒரு சந்தோஷமும் இருக்கும், அப்படி தானே? அதனால இதை மதிக்க கற்றுக்குங்க. இதை நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, பணத்தை வாங்கிட்டு வந்த உடனே கசாமுசான்னு பரிசில் இப்படி சுருட்டி வைக்கிறது, இப்படி வைக்கிறது, இதெல்லாம் மாதிரி செய்கிறாங்க. அது மாதிரிலாம் செய்யாதீங்க. எப்போதுமே வருஷப்படியாக எண்ணி கொடுங்க. இந்த ஏடிஎம் மிஷின்லேயே பாருங்க, கண்ணா முன்னான்னு தான் எண்ணி வருது. அதை நம்ம நேர்படுத்தி இது மாதிரி கரெக்டாக காந்தி தாத்தா இந்த சைடு வர மாதிரி இந்த வந்து ஐநூறுரூவா இருக்கிறத ஒரே மாதிரி ஷேப்பில் வச்சு எண்ணுனோம்னா அதை எண்ணும் போதே நம்மளுக்கு ஒரு ஆசை வரும். அது மாதிரி எண்ணுங்க. அதே மாதிரி இந்த பணத்தை எண்ணும் போது நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்படி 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 எண்ணிக்கிட்டே போவாங்க. இப்படி இப்படி எண்ண போ என்னன்னா நம்மளுக்கு எய்தாப்புல இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களுக்கு போய் போகும். நம்மளுக்கு இந்த பணம் வரணும்னா கவுண்ட் பண்ணி முடித்த பிறகு ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு இந்த பணத்தை இப்படி வந்து நம்மளுக்குள்ளே வரணும். காந்தி தாத்தா உள்ளங்கையில் இருக்கணும், பணம் வந்து நம்மளுக்குள்ளே வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து நூறு மடங்கா என்கிட்ட திரும்பி வா, ஆயிரம் மடங்கா திரும்பி வா, பத்து மடங்கா திரும்பி வான்னு நம்ம மனசுல நினச்சிக்கிட்டு இந்த பணத்தை இப்படி உள்நோக்கி நம்மளை நோக்கி பணத்தை எண்ணி பழகுங்க. எனக்கு நிறைய பேர் யூடியூப்லலாம் சொல்லியிருக்கிறாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேங்க. இருந்தாலும் அது மாதிரிலாம் செஞ்சால் நம்மளுக்கு கையில் பணம் புழங்கிட்டு தான் இருக்குது. வருமானம் வருதோ இல்லையோ, கடன் பிரச்சனை ஓவராக இருக்குது, இருந்தாலும் நம்மள்ட்ட கையில் காசு புழங்கிட்டு இருக்கும். நம்ம இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா வச்சுங்க, நம்ம காசு பணம் எப்போதுமே புழங்கிட்டு இருக்கும். குழு தலைவியாக இருக்கிறனால மாதம் மாதம் நான் ஒரு லட்ச ரூபா, ஐம்பதாயிரம், முப்பதாயிரம் இப்படியே குழுங்களுக்கு நாலஞ்சு குழுங்களுக்கு இருக்கிறனால பணம் என் கையில் புழங்கிட்டே இருக்கிறனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறனால தான் வருதோ என்னமோ தெரில. அது ஒரு நம்பிக்கை தான். இந்த பணம் எப்போதுமே கையில் புழங்குற மாதிரியே தான் வருது. இப்போ கூடயும் பாருங்க, ஆஃபீஸ் பணம் கொண்டு வந்து பாப்பா என்ன சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்குறான். நம்ம பணத்தை பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சி தானே, பணத்தை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் தானே. உடம்பு சரியாமல் இருந்தாலும் பணத்தை கண்டா பணமும் வாயப்பழக்கம்னு சும்மாவை சொல்லி வச்சுருக்காங்க. தயவுசெய்து இந்த பணத்தை மதிக்க கற்றுங்க. நிறைய பேர் மதிக்காமல் இந்த பர்ஸை கொண்டுட்டு வந்து இப்படி தூக்கி போடுறது, கிச்சனில் வைக்கிறது, அந்த இடம் இந்த இடம்னு வைக்கிறது, அது மாதிரியெல்லாம் வைக்காம இதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி வச்சு டிவி ஸ்டாண்டோ சாமி மடமோ டைனிங் டேபிளோ மேல் நோக்கி வைங்க. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வைக்காதீங்க. மதிக்க பழகுங்க, மதிக்க கற்றுக்குங்க.
இது பணமா, இது குப்பைங்கிறாங்க. ஆனால் இந்த குப்பையை ஏதாவது ஒரு குப்பை தொட்டியில் பார்த்துருக்கோமா? இது பணமே இல்லை, இது ஒரு குப்பைங்கிறாங்க. இந்த குப்பையை எந்த குப்பை தொட்டியில் நம்ம பார்த்துருக்கோம்? இது குப்பையெல்லாம் இல்லைங்க. இது இருந்தால் எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. இது இருந்தால் தான் நம்மளுக்கு மரியாதை. இது இல்லைன்னா புள்ள மதிக்காது, புருஷன் மதிக்க மாட்டான், பொண்டாட்டி மதிக்காது, ஆயப்பன் மதிக்க மாட்டாங்க, தகப்பன் தாய் மதிக்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சி மதிக்க மாட்டாங்க. சொந்த அக்காவே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்காக அவ்வளோ பிரச்சனை பண்ணி வீட்டில் பிரச்சனையாக கிடக்குது. அது பேச்சுவார்த்தையே இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரியெல்லாம் நடக்குது. நாத்தனார் இது மாதிரி நாத்தனாங்களாம் ஏமாத்துறாங்க. இந்த பணத்தை வச்சு வாங்கி தரேன் அது செய்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பணத்தையும் பிடிக்கிறாங்க. பணம் தாங்க எல்லா விஷயத்துலையும் எல்லாரையும் கொடுமைப்படுத்துது இந்த பணம். அதனால பணத்தை மதிக்க கற்றுக்குங்க தயவு செய்து. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பைத்தியக்காரி மாதிரி உரல உளறனா? ஆமாங்க, பணத்தை பார்த்தோன்னா பைத்தியம் மாதிரி உளருது. ஆனால் எனக்கு வரலங்க அந்த பணம், ஆஃபீஸ் பணம் எண்ணி பிள்ளைங்கள்ட்ட கொடுக்க போகிறேன். நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, இந்த பணத்தை எண்ணி அடிக்கடி ரீல்ஸ் போடுறா, நல்லா வசதியாக தான் இருப்பான்னு எனக்கு முக்கியம் சம்மந்தப்பட்டவங்க நினச்சிக்குவாங்க. நினச்சா நினச்சிக்கிட்டு போகிறாங்க. யார் நினைக்கிறதுக்காக நம்ம நடிக்க முடியாது, நடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது யாருக்காகவும். நடித்தாதான் இந்த காலத்தில் வாழ முடியும். அதுக்காக உண்மையாகவும் நடிக்க முடியும். உண்மையாக இருக்கிறவங்களும் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, நடிக்கிறவங்களையும் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. யார் தான் நடிக்கிறா யார் தான் உண்மையாக இருக்காங்கன்னு தெரிய மாட்டுது உலகத்தில். பைத்தியக்காரங்களா ஆக்கிட்டாங்க, புலம்ப விட்டாங்க. சரி மக்களே, என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் கோடான கோடி நன்றி மக்களே. உங்களுக்கு யாருக்கு பணம் வேணும் சொல்லுங்கள். ஆனால் என்கிட்ட இல்லை, குழு தலைவியாக உங்களுக்கு வாங்கி தரேன். Okay, bye.